பூதப்பாண்டி அருகே சீதப்பாலில் கணவன் மனைவி பிரச்சினையில் குமரியில் 76 வயதான பாட்டியை கொலை செய்த 86 வயதான தாத்தாவை போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பாக ஆரல்வாய்மொழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே சீதப்பாலில் 7th search பின்புறம் ரஞ்சித் என்பவருக்கு சொந்தமான வீடு உள்ளது. இதில் அவரது மனைவி ஷீபா என்பவரின் தந்தை சாம் அலெக்சாண்டர் 84 மற்றும் தாயார் திருமதி ரோஸ்லின் புளோரா 76 என்பவரும் கடந்த 6 மாதத்திற்கு முன்னர் குடிவந்துள்ளனர். இதில் இன்று காலை சேம் அலெக்சாண்டர் தனது மனைவி ரோஸ்லின் புளோராவை குடிபோதையில் கத்தியால் தலையில் தாக்கி கத்தியால் நெற்றியில் குத்தியதுடன் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். சாம் அலெக்சாண்டர் ஆரல்வாய்மொழி போலீசார் கைது செய்யப்பட்டு காவல் நிலையம் அழைத்து சென்று தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்தவர் உடல் பிரேத பரிசோதனைக்கு வேண்டி ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கணவர் மனைவியை கழுத்தை அறுத்து கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.